ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Barota kuruma, எம்டி குருமா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இந்த எம்டி குருமா வந்து பரோட்டாவுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா அஞ்சாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு நல்லா லைட்டாக ஆயில் ஊற்றி வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வதக்கி அதில் வந்து சில மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு வந்து தனியாக வந்து வதக்கிக்கிட்டேன். தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நான் ஆயில் ஊற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் ஆயில் ஊற்றுனதும் ஸ்பைசஸ், ஆல் ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கிராம்பு, இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம தாளித்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் மறுபடியும் இதுக்கு வந்து இன்னொரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா சைஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஒரு லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் அதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நான் தக்காளி ஒரு மூணு தக்காளி வந்து அதுலேயே போட்டு மல்லித்தழையும் போட்டு வதக்கிக்கலாம். அப்போ இப்போ இதை வந்து சிம்மில் வந்து இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு மிக்சர் ஜாரில் நான் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். பதினஞ்சு அளவுக்கு முந்திரி எடுத்துருக்கிறேன். ஒரு பதினஞ்சு முழு முந்திரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கசகசா வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கரம் மசாலா தூளும் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதில் சோம்பு தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து சோம்பு தூள் தான் வச்சுருந்தேன். உங்கள்கிட்ட சோம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் சோம்பு கூட போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் அது வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்ததும் நம்ம வெங்காயமும் தக்காளியும் வதக்கினதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சி வதக்கி அரைச்சி சேர்த்தும் போது இப்போ குருமா வந்து ரொம்ப திக்னஸாகவும் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான். எம்டி குருமா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. இது வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டான மெத்தடு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நம்ம அரைச்சதை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம அதை சிம்மில் வச்சுருந்தோம். அதில் எந்த ஒரு மசாலாவுமே நான் வந்து ஆட் பண்ணலை. இப்போ வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தேங்காவை வந்து நம்ம போடணும். அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை நம்ம முன்னாடியே போடக்கூடாது.
வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு கூட போடுறதா இருந்தால் போடலாம். ஆனால் இன்றைக்கி நான் செய்ய போகிறது எம்டி குருமா. இது பரோட்டாவுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஹோட்டல் கடை ஸ்டைலில் வந்து இந்த எம்டி குருமா இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதற்கு தேவையான அளவு நம்ம மிளகாத்தூளும் போட்டு நம்ம வதக்கினதுக்கு பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச பி தேங்காய் பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். இப்போ இதற்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வரும். தண்ணி எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் கொதிக்க வச்சிட்டோம்னா சூப்பரான எம்டி பரோட்டா குருமா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எம்டி குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.